Welcome to Sheela Ideas. Carrot செடி எப்படி வளர்க்கலாங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். இது ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது கிடைக்கிற பாக்ஸ். அதில் தான் நான் கேரட் விதை போட போகிறேன். கேரட் விதை சின்னதாக சீரகம் மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன விதையாக இருக்கும். இங்கே போடும்போது இந்த மாதிரி தென்னங்குச்சியால் மூன்று கோடு மாதிரி இப்படி போட்டுக்குங்க. ஏன்னா நம் ஒரு கேரட் செடிக்கும் மற்றொன்றுக்கும் குறிப்பிட்ட ஒரே அளவுக்கு இடைவெளி வரணுங்கிறதுக்காக வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வச்சு விதை போட்டிங்கன்னா சரியான அளவில் வளரும். இல்லைன்னா ஒரு கேரட் செடிக்கு பக்கத்தில் இன்னொரு கேரட் செடி இருக்கும், அதோட வளர்ச்சியும் வந்து பாதிக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டுருங்க. நீங்கள் விதை போடும்போது ரெண்டு ரெண்டு விதையாக போடுங்க. ஒரு விதை வளராட்டாலும் இன்னொரு விதை வந்து உங்களுக்கு வளரும். அதனால் நீங்கள் போடும்போது ரெண்டு ரெண்டு விதை போடுங்க. கேரட் செடி வந்து மண் கலவை செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மண் கலவையோட சாம்பல் சாணம் வந்து கலந்துக்கிடுங்க. வேப்பம் புண்ணாக்கு வந்து கேரட் செடிக்கியோட மண் கலவையில் கலந்துக்கிடுங்க. ஏன்னா கேரட்டுங்கிறது மண்ணுக்கு அடியில் வளர்கிறதுனால நூற்புழு பாதிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக கேரட் மண் கலவையில் வேப்பம் புண்ணாக்கு வந்து நீங்கள் கலந்துக்கிடுங்க. வீட்டில் தயாரித்த ஆர்கானிக் கம்போஸ்ட்டும் அந்த மண் கலவையில் கலந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கேரட் வந்து நல்லா பெரிய கேரட்டாக வந்து உங்களுக்கு வளரும். கேரட் செடியும் நல்லா செழிப்பாக வளரும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு விதையாக போட்டு விட்டுருங்க. மண் கலவை சரியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா செழிப்பாக வளரும். கேரட்டுக்கு வந்து மற்றபடி எந்த நோயும் அதிகமாக தாக்காது. இலைகளில் வந்து பூச்சி வந்து கடிச்சது அப்படின்னா நீங்கள் சாம்பலை மேலே தூவி விட்டிங்கன்னா போதும், கேரட்டுக்கு வந்து அது வந்து நல்ல ஒரு பூச்சிக்கொல்லியாக பயன்படும். சாம்பலை நீங்கள் அதுக்கு மேலே தூவி விட்டுருங்க. மற்றபடி மற்ற எந்த நோய்களும் அதிகமாக வந்து கேரட் செடிக்கு வராது. மண் கலவை நீங்கள் நல்லா போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கேரட் கிடைக்கும். நீங்கள் விதை போட்டதுக்கு பிறகு இந்த தென்னங்குச்சியை வந்து நீங்கள் எடுத்துடலாம். நீங்கள் போட்ட விதையை வந்து அசையாதபடி ரொம்ப மெதுவாக எடுங்க. நீங்கள் விதை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மண் போட்டு அந்த விதையை வந்து அப்படி மூடிடுங்க. மண் நீங்கள் போடாட்டா அந்த விதைகள் வந்து நீங்கள் தண்ணி விட விட ஷேக் ஆகி எல்லா விதையும் ஒரே இடத்துல வளர ஆரம்பிக்கும். இதுனா நீங்கள் போட்ட இடத்துலையே கேரட் செடி வந்து வளரும். மண்ணை வந்து ரொம்ப அழுத்தமாக போடாமல் மேலோட்டமாக தூவி விட்டுருங்க. நீங்கள் போட்ட எல்லா விதைகளும் மூடுற அளவுக்கு மேலே வந்து மண் போட்டு விட்டுருங்க. இந்த விதைகள் வந்து ரொம்ப சின்ன விதையாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக மேலே வந்து நீங்கள் மூடி விடுங்க.
தண்ணியை வந்து நீங்கள் தெளித்து விட்டுருங்க கேரட் செடிக்கு. மற்றபடி நீங்கள் ரொம்ப அதிகமாக தண்ணி விடாமல் கை வச்சு தெளித்து விடுங்க தண்ணியை. உங்களுக்கு ஒரு எட்டு நாளில் கேரட் செடி வளர ஆரம்பிக்கும். அப்படி தண்ணி விட்டுருங்க. ஒரு எட்டு நாளில் உங்களுக்கு கேரட் செடி முளைச்சி என்ன பாருங்க அழகாக வந்திருக்கு. கேரட் செடி வளர்ந்து ஒரு முப்பதாவது நாளில் நீங்கள் மண் அதை சுற்றி மண் வந்து அப்படி சேர்த்து சேர்த்து விடுங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப அது அசைஞ்சு கீழே விழுந்துடும் அந்த செடி ரொம்ப மெல்லிய செடியாக இருக்கிறதுனால. அதனால் ஒரு முப்பது நாளில் நீங்கள் மண் அணைச்சி விடுங்க கேரட் செடிக்கு. நாற்பத்தஞ்சாவது நாள் கொஞ்சம் கம்போஸ்ட் நீங்கள் கேரட் செடிக்கு மூட்டில் போட்டு விட்டுருங்க. இது வந்து ஒரு பதினைந்து நாளான கேரட் செடி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இலையெல்லாம் நல்லா பெருசாக வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பதினைந்து நாளில் நல்லா வந்து உங்களுக்கு வளர்ச்சி இருக்குது. இது இப்போ ஒரு இருபத்தி ஒரு நாளான கேரட் செடி பாருங்க. இது வந்து இருபத்தஞ்சு நாள் ஆயிட்டு இருந்த செடி. நிச்சயமாக அறுவடை வந்து இருக்கிற நேரத்தில் நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். உங்கள் வீட்லேயும் ஈஸியாக நீங்கள் கேரட் செடி வளர்க்கலாம். இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ வேஸ்ட்டாக போகிற இந்த இதில் கூட நீங்கள் கேரட் செடி வந்து அழகாக வளர்க்கலாம். தண்ணி விடும்போது கவனமாக விடுங்க. Thank you viewers. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to.